எதிர்கால இந்தியா மாணவ செல்வங்களின் கைகளில்தான் உள்ளது என்று மாணவர்களிடம் விதைத்துச் சென்ற மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul கலாமின் 2ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி சென்னை எலியட்ஸ் கடற்கரையில் கைகளில் செடிகளுடனும் உள்ளத்தில் அப்துல் கலாமின் சிந்தனைகளுடனும் திரண்டனர் 1000க்கும் மேற்பட்ட தனியார் பள்ளி மாணவர்கள். APJ Abdul கலாமின் 2ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி நடத்தப்பட்ட இந்த பேரணியில் கலந்து கொண்ட மாணவர்கள் தங்களது முகங்களை மறைத்து APJ Abdul கலாமின் உருவம் பதித்த முகமூடியை அணிந்து பேரணியாக சென்றனர் என்பதோடு மரம் வளர்ப்பு பற்றிய விழிப்புணர்வு கருத்துக்களையும் ஆசிரியர்கள் இம்மாணவர்களுக்கு வழங்கினர்.
2020 வந்து இந்தியா வளர்ச்சி அடையணும் அந்த காரணத்தினால தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்து நாங்கள் நிறைய மரங்களை வளர வைக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கோம். எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பிளான்ட்டை கொடுத்து விதை வைக்கிறதுக்காக எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 2020 வந்து வளர்ச்சி நாடாக இந்தியா முன்னேறும். அதை வந்து மாணவர்களாகிய நாங்கள் வந்து நிறைவேற்றுவோம்.
இன்னைக்கு வந்து அப்துல் கலாமோட நினைவு நாள். எங்கள் ஸ்கூலில் இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு இது ரொம்ப நன்றி. Abdul Kalam சாரோட இது கனவு வந்து 2020இல் இந்த இந்தியா வந்து வல்லரசாகணும். அதை வந்து மாணவர்களாக நாங்கள் இது கடமை எடுத்து இது பண்ணுவோம், காப்பாற்றுவோம்.
மரம் நடுதலோட முக்கியத்தை அவர் எந்த அளவுக்கு சொல்லியிருக்காரு?
மரம் நட்டால் மழை வரும், அதே மாதிரி நிழல் கிடைக்கும், அதுலேருந்து நிறையா ஆக்சிஜன் கிடைக்கும். நம்ம விடுற கார்பன் டை ஆக்சைடு அதை எடுத்துகிட்டு ஆக்சிஜனை வெளியே விடுது. அது வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
Abdul Kalam இறந்த தினம். அதனால் நம்ம இது Abdul Kalam சொல்லியிருக்காரு, இது மரம் அழிச்சா ஆக்சிஜன்லாம் கிடைக்காது, ஆனால் மரத்தை நட்டு ஆக்சிஜன் நிறைய கொடுக்கறதுக்காக நான் இது போகிறேன்.
அப்துல் கலாமோட நினைவு நாளை பதிவு பண்ணுறதுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அவர் சொல்லி நிறைய ஏவுகணை நிறைய அனுப்பியிருக்காரு, நிறைய சிறகுகள்னு ஒரு புக்குகள் எழுதியிருக்காரு, நிறைய எழுதியிருக்காரு. 2020 வல்லரசு ஆகும் நம் இந்தியான்னு சொல்லியிருக்காரு. ஜெய் ஹிந்த்.
இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவராகவும் இந்தியர்களின் கனவு நாயகனாகவும் திகழ்ந்த APJ Abdul Kalam நம்மோடு வாழ்ந்து மறைந்திருந்தாலும் அவர் எண்ணங்கள் உயிர்ப்புடன் இருப்பதற்கு இந்நிகழ்வு ஒரு சான்று. ஒளிப்பதிவாளர் கார்த்திக்குடன் ஷேக் பரீத், FX16.